ஹாய்மா, எக்ஸாமுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாம் எழுத போகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். டென்த்தை பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க்ஸ் வந்து ஃபோர்டீன் கொஷின் கேட்பாங்க. அந்த ஃபோர்டீன் கொஷினில் டென் கொஷின் புக் பேக் கொஷினும் நாலு கொஷின் புக்குக்குள்ளே இருந்தும் கேட்பாங்க. அதாவது க்ரியேட்டிவ் கொஷினாக இருக்கும். இந்த நாலு கொஷினையுமே நீங்கள் டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் பார்க்குறத வச்சும் அதில் புக்ஸில் சில இம்பார்ட்டண்டான வேர்ட்ஸ்லாம் ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வச்சும் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். டூ மார்க்ஸ் வந்து ஃபோர்டீன் கொஷின் கொடுத்து டென் கொஷின் கேட்பாங்க. அதில் ஒரு கொஷின் கம்பல்சரி கொஷின். இதில் தேர்ட்டீன் கொஷின் வந்து புக் பேக் தான் கேட்பாங்க. அந்த எடுத்துக்காட்டு சம்மு எக்ஸசைஸில் உள்ளது தான் கேட்பாங்க. ஒரே ஒரு கொஷின் மட்டும் க்ரியேட்டிவ் கொஷினாக இருக்கும். ஃபைவ் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் கொஷின் வந்து கேட்டு நம்மளை டென் கொஷின் அட்டன் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஒரு கொஷின் கம்பல்சரி கொஷின். இதில் தேர்ட்டீன் கொஷின்ஸ் வந்து புக் பேக்கும் அந்த எடுத்துக்காட்டும் கேட்பாங்க. ஒரு கொஷின் மட்டும் க்ரியேட்டிவ் கொஷினாக இருக்கும். எயிட் மார்க்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிராஃப் ரெண்டு ஜாமெட்ரி கேட்டு ஒரு கிராஃப் ஒரு ஜாமெட்ரி நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து forty three and forty fourth கொஷினாக இருக்கும். அது புக்குக்குள்ளேருந்து தான் கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ளூ பிரிண்ட் எப்படின்னு பார்க்கலாம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் சாப்டர்லேருந்து ரெண்டு ஒன் மார்க்கும் ரெண்டு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் சாப்டர் எல்லாருமே படிச்சிருப்பீங்க, அதனால் ஈஸியாக அதெல்லாம் அட்டன் பண்ணிடுவீங்க. செகண்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன் மார்க் ரெண்டு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. தேர்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன் மார்க் ரெண்டு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் ஒரு எயிட் மார்க் கேட்பாங்க. ஃபோர்த்து சாப்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் மார்க் ஒரு டூ மார்க் ஒரு ஃபைவ் மார்க் ஒரு எயிட் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன் மார்க் ரெண்டு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. சிக்ஸ்த்து சாப்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் மார்க் ரெண்டு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. செவன்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன் மார்க் ஒரு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. எயித்து சாப்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன் மார்க் ரெண்டு டூ மார்க் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. இதுதான் ஓவராலாக வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ப்ளூ பிரிண்ட்டில் இப்படி தான் கேட்க வந்து அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து இந்த ஒன் மார்க்கு சில இது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஓகே, எந்தெந்த லெசனில் எவ்வளோ கொஷின்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம எப்படி ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம், எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
கிராஃப் அண்ட் ஜாமெட்ரி மட்டும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் மார்க். ஃபஸ்ட் லெசன் மட்டும் தரவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் மார்க். எயிட் லெசன் வந்து தரவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு sixteen mark. One mark one mark வந்து ஃபோர்டீன் கொஷின் கேட்பாங்க. ஃபோர்டீன் கொஷினில் வந்து புக்குக்குள்ளேருந்து நம்ம வந்து நாலு கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். மேக்ஸிமம் வந்து அதில் ரெண்டு வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடுங்க. ரெண்டு மட்டும் தான் கொஞ்சம் வந்து நீங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு கொஷினை கூட விட்டுட்டு இந்த first lesson and eighth lesson இதில் ஆல்ரெடி நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அதையும் விட்டுட்டோம்னா பேலன்ஸ் எயிட் மார்க் வருது. அதெல்லாம் டோட்டலாக ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் மார்க் ஈஸியாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். Graph, geometry, first lesson, eight lesson, one mark இதை மட்டும் பார்த்தாலே ஈஸியாக எல்லாருமே வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் மார்க் எடுக்கலாம். அப்போது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணுறது அப்படின்றத விட ஈஸியாக ஃபிஃப்டி அபோவ் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் மேக்ஸை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையே கிடையாது. ஓகே, இதை தவிர்த்து கண்டிப்பாக இதெல்லாம் கேட்பாங்க அப்படின்ற சில ஃபைவ் மார்க்ஸ் இருக்குது. தேர்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் வர்க்கமூலம், அணிகள் இதை பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ண முடியும். ரெண்டும் கூட அட்டன் பண்ணலாம். அணிகள் அண்ட் வர்க்கமூலம் மட்டும் கேட்டால் கூட உங்களால் டென் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் நம்ம இப்போதைக்கு வந்து ஃபைவ் மார்க்னு வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஃபோர்த்து சாப்டர் பொறுத்த வரைக்கும் தியரம், மூணு தியரம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து படித்து வச்சுருப்பீங்க. அது கூட சீவாஸ் தியரமும் சேர்த்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களால் ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ண முடியும். ஃபிஃப்த்து சாப்டர் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நாற்கரத்தின் பரப்பளவு கேட்டுடுறாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா உங்களால் வந்து ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணிடலாம். செவன்த்து சாப்டரில் இடைக்கண்டம் தொடர்பான எந்தெந்த சம்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களால் ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ண முடியும். அப்போது இதை நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் கிடைக்கிது. அப்போது ஓவராலாக இந்த ஃபிஃப்டி சிக்ஸ் இந்த டுவெண்ட்டி ஆட் பண்ணால் ஈஸியாக உங்களால் செவன்ட்டி ப்ளஸ்க்கு மேலே உங்களால் மார்க் எடுக்க முடியும். நான் வந்து சென்டம் எடுக்கிறதுக்கு படிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புக்ஸில் இருக்கிற எல்லா சம்ஸுமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எங்கேருந்து எந்த சம்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்றதே வந்து ட்விஸ்ட் பண்ணி தானே கேட்குறாங்க. அதனால் எல்லா சம்ஸுமே மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. சில இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் நான் கொடுக்குறேன், அந்த கொஷினெல்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் சூப்பராக ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, நம்ம வந்து கொஷின் பேட்டர்ன், ப்ளூ பிரிண்ட் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ எப்படி வந்து நம்ம ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண போகிறோம் அப்படின்னா புக்கில் உள்ள எல்லா சம்ஸுமே தரவாக பார்த்தா மட்டும்தான் உங்களால் ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அதுலேயும் நான் கொடுக்குற சில கொஷின்ஸை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துட்டு போனால் தான் செவன்ட்டி ஃபைவ் அபோவ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். நான் கொடுக்குற கொஷினை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, ஒன் மார்க் பொறுத்த வரைக்கும் புக் பேக்லேருந்து டென் கொஷினும் ஃபோர் கொஷின் வந்து க்ரியேட்டிவாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். டூ கொஷின்ஸ் அதில் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். டூ கொஷின்ஸ் பேலன்ஸ் டூ வந்து சிந்தனை களம்னு இருக்கும், முன்னேற்ற சோதனை, கியூஆர் கோடு, இது ரிலேட்டடில் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து அந்த ஈஸியாக டூ மார்க்ஸ் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும்.
ஒன் மார்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து புக்ஸில் உள்ள எல்லா ஒன் மார்க்குமே வந்து நாங்கள் வந்து ஒரு கொஷின் பேட்டர்னாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அது வந்து சஃபில் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை டைம்னாலும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களோட மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் எதுலெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத அதுவே காமிச்சிடும். ஸ்கோரும் அதுவே சொல்லிவிடும். லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டூ மார்க் பொறுத்த வரைக்கும் நைன் ப்ளஸ் ஒன், நைனுன்றதுக்கு வந்து நமக்கு ஆப்ஷன் இருக்கும், ஒன் வந்து கம்பல்சரி கொஷின். இந்த நைன் கொஷின்ஸ் எதுலேருந்து மேக்ஸிமம் கேட்பாங்க அப்படின்னா முக்கோணத்தின் பரப்பு, ஏற்ற கோணம், இறக்க கோணம், நாற்கரத்தின் பரப்பு, வீச்சு, வீச்சுக்கெழு, கார்ட்டீசியன் பெருக்கல், இருபடி சமன்பாடு, மூலங்களின் தன்மை, அணிகள், நிகழ்தகவு, அளவியல்ல கன அளவுகள் தொடர்பான கணக்கு, வடிவியல், அதில் தேற்றம் முக்கியமாக. இந்த சம்ஸ் எல்லாம் நீங்கள் கம்பல்சரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ ஃபைவ் மார்க் பார்க்கலாம். ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் நைன் ப்ளஸ் ஒன், நைன்ன்றது வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஒன் வந்து கம்பல்சரி கொஷின். இதை நம்ம பிளான் பண்ணி படிச்சுக்கிட்டாலே போதும், ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட் லெசனை பொறுத்த வரைக்கும் கார்ட்டீசியன் பெருக்கல், சார்புகளை குறிக்கும் முறை, அந்த அம்புக்குறி படம் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மெத்தடு. அடுத்தது வந்து சார்பு சிறப்பு வரிசை, அதாவது எஃப் ஒன் எஃப் டூன்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சம்ஸு. சார்பு சேர்ப்பு, இது வந்து F of G of H அந்த ரிலேட்டட் சம்ஸு. இது நாலு டிவிஷன்லேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க, அது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. Next second lesson. Second லெசனை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தொடர்கள்லேருந்து மேக்ஸிமம் கேட்டுறாங்க. அந்த n, n square, n cube அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அது ரிலேட்டட் சம்ஸ் பார்த்துக்கோங்க. தேர்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் வர்க்கமூலம் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அணிகள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி பயிற்சி மூணு புள்ளி பன்னெண்டு அது ஃபுல்லும் பார்த்துக்கோங்க. அதோட எடுத்துக்காட்டு கணக்கையும் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு கணக்கு கண்டிப்பாக கேட்குறாங்க. அது மாதிரி ஃபோர்த் லெசனை பொறுத்த வரைக்கும் தேற்றம் பார்த்துக்கிட்டா போதும். தேற்றத்துலேயும் வந்து தேல்ஸ் தேற்றம், கோண இரு சமவெட்டி தேற்றம், பித்தாகரஸ் தேற்றம் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. சீவாஸ் தியரமும் சேர்த்து படிச்சுக்கோங்க. அஞ்சாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் நாற்கரத்தின் பரப்பு பார்த்துக்கோங்க. பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த நாலு கணக்கும், அஞ்சு புள்ளி நாலு பயிற்சியில் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த கணக்குகளையும் பார்த்துக்கோங்க. உங்களால் சுலபமாக வந்து ஃபைவ் மார்க் அட்டன் பண்ண முடியும். சிக்ஸ்த்து லெசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து அந்த கோணங்கள் சைன் டீட்டா, காஸ் டீட்டா அது ரிலேட்டடாக வரும். அடுத்த பகுதி வந்து ஏற்ற கோணம், இறக்க கோணம் இது தொடர்பான கணக்குகள் வரும். இந்த ஏற்ற கோணம் இறக்க கோணத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு கணக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அந்த சைன் காஸ்ட்லேருந்து ஒரு கணக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அதிகப்படியாக வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால எல்லா கணக்கையுமே நீங்கள் பார்த்துக்கிறது பெஸ்ட். அடுத்து செவன்த்து சாப்டர். செவன்த்து சாப்டரில் வந்து இடைக்கண்டம் தொடர்பான கணக்குகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. அதுலேருந்து கேட்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எட்டாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் புள்ளியியல், நிகழ்தகவு ரெண்டு பிரிவாக இருக்குது. புள்ளியியலில் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது.
அதில் அந்த ஊக சராசரி முறை வந்து பெரும்பாலும் எல்லாராலையுமே போடக்கூடிய ஒரு முறை. அந்த முறையை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அது மாதிரி நிகழ்தகவு பொறுத்த வரைக்கும் நாணயம், பந்து தொடர்பான கணக்கு, பகடை கணக்கு, இது மூணும் பெரும்பாலும் கேட்பாங்க. இல்லை அப்படின்னா என்எஸ்எஸ், என்சிசி இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கும். அது தொடர்பான கணக்கையும் வந்து பார்த்துக்கோங்க. இதை பார்த்தாலே போதும், ஈஸியாக உங்களால் வந்து ஃபைவ் மார்க்கு அட்டன் பண்ண முடியும். ஓகே, இதை தவிர்த்து ஃபைவ் மார்க்கில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய, கண்டிப்பாக பார்த்துட்டு போக வேண்டிய சில கணக்குகள் நான் கொடுத்துருக்கேன். இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு, பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் அஞ்சு ஆறு ஏழு, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு, பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் நாலு அஞ்சு, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினொன்று, பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலு. இதெல்லாம் அப்படியே வந்து புக்கில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாடத்தில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டு புள்ளி இருபத்தி ஒன்று, ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு, பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் அஞ்சு ஆறு, பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் பதிமூணாவது கணக்கு, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி முப்பத்தொம்போது, பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு, ரெண்டு புள்ளி நாற்பத்தி அஞ்சு, பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் பத்து பதினொன்று ஒன்பது, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்று, பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் ஆறாவது கணக்கு, பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஒன்று ஆறு. மூணாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் மூணு நாலு அஞ்சு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினொன்று, பயிற்சி மூணு புள்ளி ஆறில் ஏழாவது கணக்கு, பயிற்சி மூணு புள்ளி எட்டு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, வர்க்கமூலம் தொடர்பான கணக்கு தான். அதே மாதிரி பயிற்சி மூணு புள்ளி பன்னெண்டும் முழுமையாக பார்த்துக்கோங்க, அணிகளும் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நாலாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் தியரம் தேற்றம் பார்த்துக்கோங்க. அஞ்சாவது பாடம் பொறுத்த வரைக்கும் நாற்கரத்தின் பரப்பு, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பதினாறு, பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, இந்த கணக்குகளை பார்த்துக்கோங்க. ஆறாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் கோணம் தொடர்பாக எந்த கணக்குனாலும் கேட்கலாம். அதே மாதிரி ஏற்ற கோணம் இறக்க கோணம் பெரும்பாலும் எல்லா கணக்குமே பார்த்துக்கோங்க. இது ஒரு டிவிஷனாகவும் இது ஒரு டிவிஷனாகவும் வச்சு கணக்குகளை பார்த்துருங்க. ஏழாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் இடைக்கணம் தொடர்பான கணக்கு பார்த்துக்கோங்க. எட்டாவது பாடம் பொறுத்த வரைக்கும் நிகழ்தகவு, நிகழ்தகவில் பந்து, நாணயம், பகடை, என்எஸ்எஸ், என்சிசி இது தொடர்பான கணக்குகளை பார்த்துருங்க. புள்ளியியலும் பார்த்துக்கோங்க. இந்த கணக்குகள் எல்லாமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இதையும் பார்த்துட்டு போங்க. ஓகே, நம்ம எல்லாருமே one mark, two mark, five mark எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்தது எயிட் மார்க் தான். எயிட் மார்க் பொறுத்த வரைக்கும் கிராஃப் அண்ட் ஜாமெட்ரி தான் கேட்குறாங்க. கிராஃப் அண்ட் ஜாமெட்ரி இதில் உள்ள எல்லா கணக்குகளையுமே பெரும்பாலும் பார்த்துக்கோங்க. கிராஃப் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு முறை மட்டும் பார்த்துக்கிட்டா கூட போதுமானது. ஓகே, இப்போ பேப்பர் ப்ரெசன்டேஷன் பார்க்கலாம். பேப்பர் ப்ரெசன்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க் எல்லாமே ஒரே பேஜ்லேயே முடிச்சிருங்க. எழுதுனதுக்கு மேலே திருப்பி அடிச்சுட்டு எழுத வேணாம். உங்களுக்கு ஏதாவது விடை தெரியல அப்படின்னா அதை விட்டு வைங்க. கடைசியாக ஞாபகம் வந்ததுக்கப்புறமா திருப்பி அது மேலே எழுதிக்கலாம்.
ஓவர் ரைட் பண்ண வேணாம். ஃபைவ் மார்க் எல்லாமே ஒரு புது பேஜில் போட்டால் அழகாக இருக்கும். அது மாதிரி ஃபைவ் மார்க்கு முடிஞ்ச அளவு ஒரே பேஜில் முடித்தா நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு ஒரு கொஷினையும் முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி டபுள் லைன் ஃபுல்லும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பென்சில் அண்ட் பென் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். பென்னுமே வந்து சில ஸ்கூலில் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ யூஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க, சில ஸ்கூலில் ப்ளூ மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. உங்கள் ஸ்கூலில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்தது உங்களுடைய விடைகளை வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணி காட்டணும். ஹைலைட் பண்ணுறதுனா நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டு காட்டணும். பென்சிலால் பாக்ஸ் மாதிரி போடலாம், அப்படி இல்லைன்னா பெண்ணை வச்சே பாக்ஸ் மாதிரி அழகாக போட்டு காட்டுங்க. விடை எடுத்து கீழே எழுதணும், எழுதிட்டு பாக்ஸ் போடணும். அடுத்தது ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேப்பரை இந்த பக்கமாக இப்படி ஒரு கோடு போட்டு பிரிக்க வேணாம். நீங்கள் வந்து அழகாக இந்த பேஜ் இருக்குது அப்படின்னா கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க, இங்கே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க, அதை எடுத்து நீங்கள் மேலே எழுதிக்கோங்க. அது மாதிரி எழுதும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே ஒரு விடை வந்திருக்கும், அதை தான் நம்ம சரியாக எழுதியிருக்கோமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டயத்துக்கு ரெண்டு டைம் நல்லா பேப்பரை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுதின விடை வந்து சரிதானா, நம்ம போட்டதும் இங்கே வந்திருக்கிறதும் சரியாக எழுதியிருக்கோமா அப்படின்றத வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த முறையில் நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணாலே போதும், உங்கள் பேப்பர் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஓகே, அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மூணு மணி நேரம் கொடுக்குறாங்க, அதாவது நூற்றி எண்பது நிமிடம். இதை வந்து நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்த உடனே கொஷினை ஃபஸ்ட்டு நல்லா ரீட் பண்ணி பார்க்கணும். ரெண்டு டயத்துக்கு மூணு டைம் நல்லா படித்து பார்க்கணும். உங்கள் புக்கில் உள்ள கேள்வி தான் கேட்டிருப்பாங்கன்னு கிடையாது, அதில் சில எண்கள் மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அதெல்லாம் நல்லா வந்து ரீட் பண்ணி பார்க்கணும். முதல் டைம் படிக்கும்போது நீங்கள் பார்க்காத கணக்கு மாதிரி இருக்கும். அடுத்த முறை படிக்கும்போது இது பார்த்த கணக்கு தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். மூணாவது முறை படிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே போட்டு பார்த்த கணக்கு தான் வரப்போகுது. ஓகேவா? அதனால் பயப்படாமல் நீங்கள் ஒரு மூன்று முறை படித்து பாருங்கள். அதுக்கு ஒரு பத்து நிமிடமும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன் மார்க் வந்து எழுதுறதுக்கு ஒரு பத்து நிமிடம், ரெண்டு மதிப்பெண் எழுதுறதுக்கு மொத்தம் உங்களுக்கு பத்து கேள்வி கேட்குறாங்க. ஒரு கேள்விக்கு மூணு நிமிஷம் அப்படின்னா முப்பது நிமிடங்கள், அரை மணி நேரம் நீங்கள் ரெண்டு மார்க்குக்கு எடுத்துக்கிட்டால் போதும். அஞ்சு மதிப்பெண் பொறுத்த வரைக்கும் பத்து கேள்விகள் கேட்குறாங்க, ஒரு கேள்விக்கு எட்டு நிமிஷம் அப்படின்னா மொத்தம் எண்பது நிமிடங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். எட்டு மதிப்பெண் பொறுத்த வரைக்கும் ரெண்டே கேள்வி தான், ஒரு ஒரு கேள்விக்கும் பத்து பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. இருபது நிமிஷத்துலேயே நீங்கள் கிராஃப் அண்ட் ஜாமெட்ரியை முடிச்சிடலாம். இதுவே போதுமானது. இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு நூற்றி ஐம்பது நிமிடம் தான் வரும். அதாவது முப்பது நிமிடம் உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எக்ஸாமை முடிச்சிடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபைவ் மார்க்குக்கு இன்னும் ஒரு பத்து நிமிடம், அது மாதிரி எட்டு மதிப்பெண்ணுக்கு பத்து நிமிடம் இன்னும் தேவைப்படாது. இருந்தாலும் ஒரு கணக்குக்காக நான் சொல்கிறேன், ஒரு பத்து நிமிடம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு இன்னும் பத்து நிமிடங்கள் பேலன்ஸ் இருக்கும். அந்த பத்து நிமிடத்தில் மீண்டும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து போட்டு பார்த்ததெல்லாம் சரிதானா அப்படின்றத வந்து ஃபுல்லும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் செக் பண்ணி பாருங்கள். கோடு போடுறது அந்த எல்லா வேலையுமே லாஸ்ட் அந்த பத்து நிமிடங்களில் நீங்கள் வச்சுக்கலாம். அரை மணி நேரம் முழுமையாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் சிறப்பு.
செக் பண்ணி பார்க்குறதுக்கும் அந்த கோடு போடுறதுக்கும் இந்த நேரங்கள் வந்து போதுமானதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போடுங்க. ஒரு கணக்கு தெரியல அப்படின்னா அந்த கணக்கு அப்படியே விட்டுட்டு அடுத்த கணக்குக்கு வந்துடுங்க. அதிலே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. தெரிஞ்ச கணக்குகள் எல்லாம் முதல்ல போட்டு முடிச்சுட்டு கடைசியாக நமக்கு நேரம் இருக்கிறப்போ அடுத்த அந்த தெரியாத கணக்குகளை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். தவறான கணக்குகளை கடைசியாக நீங்கள் போட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விடை வரும். அதிலே நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. மற்ற கணக்குகள் எழுதுறதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தாது. இப்போது நான் வந்து ஒரு மதிப்பெண், ரெண்டு மதிப்பெண், ஐந்து, எட்டு இது எல்லாமே நான் நேரம் சொல்லிட்டேன். இது எதை முதல்ல எழுதலாம் எதை அப்புறம் எழுதலான்றது உங்களோட சாய்ஸ். சில பள்ளிகள் என்ன சொல்லுவாங்க, கிராஃப் அண்ட் ஜியாமெட்ரியை ஃபஸ்ட்டு போடுங்க, அடுத்து ஒன் வேர்டு எழுதுங்க, அப்புறமா ஃபைவ் மார்க்கு, கடைசியாக டூ மார்க்குன்னு சொல்லுவாங்க. சில பள்ளிகளில் ஒரு மதிப்பெண்ணை வந்து கடைசியாக எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த எதை முதல்ல எழுதுறதுன்றது உங்களுடைய விருப்பம். ஓகே, இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக உங்கள் எல்லாராலையுமே சென்டம் எடுக்க முடியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இணைய குருவில் ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. வெளியில் போய் ஈவினிங் டயத்தில் டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காமல் வீட்டில் இருந்தே ஆன்லைன்லேயே நீங்களும் சுலபமாக படிக்கலாம். நம்ம த்ரீ இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இந்த வருஷமுமே மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடியாக காத்துட்ருக்காங்க. வரப்போகிற வருஷத்தில் உங்கள் வீட்டு குழந்தைங்களும் நம்ம கிளாஸில் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மிக குறைவான கட்டணத்தில் தரமான வகுப்புகள், வீட்டிலேருந்தே இனி சுலபமாக கணிதம் கற்றுக்கலாம். Okay students, thanks and all the best.